மஹரிபு நேரம், இரவு வார நேரம், இரவு படுற நேரம் உங்களோட பிள்ளைகளை உங்களோட வீட்டுக்குள்ள எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அந்த நேரம் தான் ஷைத்தான் என்ன செய்வான், பறவை ஜின் பரவி செல்ற நேரம் சைத்தான் பிடிச்சிட்டு போயிடுவான். நம்ம பார்க்கிறோமா இல்லையா? பழைய காலத்துல சொல்லுவாங்க, பழைய காலத்துல பல முட்டாள்தனமான கருத்துக்கள், நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள் இருந்தாலும் ஒரு சில நல்ல விஷயங்களும் இருந்திருக்கிறது. சொல்லுவாங்க, அந்த மாலை மஹரிபு நேரம் வெளியே போகாதீங்க, பேய் பிசாசு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இதுதான் அது தானே. அப்ப எனவே ரசூல் சொன்னாங்க, இரவு படர்கின்ற நேரத்திலே நீங்க உங்களோட பிள்ளைகளை வெளியே விடாதீர்கள். வெளியே விட்டால் சைத்தானோ ஜின்னோ கவ்விக்கொண்டு பிடித்து கொண்டு செல்லலாம். எனவே உங்களோட பிள்ளைகளை அணைத்து பிடித்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் 3316வது செய்தி. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. அப்ப பாருங்க, பாத்திரங்களை மூடி வைங்க, அதே மாதிரி தண்ணீர் பையை மூடி வைங்க, ஏனைய பொருட்களை மூடி வைங்க, கதவுகளை தாளிட்டுக் கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட பிள்ளைகளை அணைத்து பிடித்துக் கொள்ளுங்கள். என்றால் இது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு இது உங்களுக்கு வழிவகுக்கும். உங்களோட ஆரோக்கிய